மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பாப்புலரான ஒரு விஜய் டிவி ஆக்ட்ரஸ்க்கு இன்னைக்கு ENGAGEMENT முடிஞ்சிருக்கு. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஸ்ரேயா. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க இதுக்கு முன்னாடியே சில தெலுங்கு சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்க தமிழில் டெபியூட் ஆகி ஒரே ஒரு சீரியல் தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இட்ஸ் விஜய் டிவியில் ரொம்பவே பாப்புலராக நம்பர் ஒன் சீரியலாக போன ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல செல்லம்மா சீரியல் தான். இந்த சீரியலோடைய கிளைமேக்ஸ் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடியே எண்ட் ஆகிடுச்சு. இந்த சீரியலில் மேகா அப்படின்ற கேரக்டர்ல, அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் ரோல்ல இவங்க தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு செம்மையான வில்லியா வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. சீரியல் எண்ட் ஆகும்போது திருந்துற மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்களுக்கு தான் இன்னைக்கு ENGAGEMENT முடிஞ்சிருக்கு அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் முன்னிலையில. பட் எந்த ஒரு செலிபிரிட்டிஸும் கலந்துக்கிட்ட மாதிரி தெரியல. ஸோ இவங்களுடைய ENGAGEMENT வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லவர் கூட தான் நடந்திருக்கு. அவருடைய நேம் ரோஹித் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு அதுவுமே கன்ஃபார்மாக தெரியல. ஏன்னா இன்னும் அஃபிஷியலாக அவங்க சைட்ல இருந்து எந்த ஒரு பிக்சர்ஸுமே ஷேர் ஆகலைனாலும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து விஷஸ்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஈவன் இவருடைய பிக்சரை ஷேர் பண்ணாம ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்களே வந்து இந்த ஹேண்ட் மட்டும் இருக்க பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. It was planted in the heart and nurtured in the silence அப்படின்னு சொல்லி. ஸோ ENGAGEMENT வரப்போகிறதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க போல. எனிவேஸ் அந்த ENGAGEMENT பிக்சர்ஸ்லாம் வந்து நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகான ஒரு கப்பல். இவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.